Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தருடைய பெரிதான கிருபையினால பதினோரு மாதங்களை நாம் ஓடி முடித்து ஒரு புதிய மாதத்துக்குள்ளே பிரவேசிக்கும்படி அவர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். இந்த வருஷத்துடைய கடைசியில் வந்துட்டோம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த வருஷத்தை ஆரம்பிக்கும் பொழுது இந்த வருஷம் எப்படி இருக்கும், இந்த வருஷத்தில் என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், என் தேவைகள் சந்திக்கப்படுமா, என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று பயங்கர கலக்கத்தோடு ஆரம்பிச்சிங்கல்ல. ஆனால் கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ளே பதினோரு மாதங்கள் முடிந்து இந்த வருஷத்துடைய கடைசியில் வந்துட்டோம் இல்லையா? இதுவரைக்கும் உங்களை ஆச்சரியமாய் நடத்தின தேவன், நம்மை சுமந்து வந்த தேவன், நம் தேவைகளை நாம் அறிவதற்கு முன்னே அவர் அறிந்து நம்மை நடத்தின ஆண்டவர் இனியும் நம்மை நடத்தப் போகிறார். இன்றைக்கு ஒரு வாக்குத்தத்த வசனத்தை வாசித்து அதை நாம் தியானித்து ஜெபிக்க போகிறோம். யோவான் ஒன்றாம் அதிகாரம் பத் ஐம்பதாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது நாத்தானை பார்த்து இயேசு சொன்ன வார்த்தை, இதிலும் பெரிதானவைகளை நீ காண்பாய். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். என்ன வாக்குத்தத்தம்? இதிலும் பெரிதானவைகளை நீ காணப்போகிறாய். இதுவரைக்கும் நீ பார்த்த நன்மைகளை காட்டிலும், இதுவரைக்கும் நீ அனுபவித்த ஆசீர்வாதங்களை பார்க்கிலும் பெரிதான காரியங்களை தேவன் கரத்திலிருந்து உங்களுக்கு வந்து சேரும்படியாய் அவர் உங்களுக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். ரெண்டு விதமான ஆசீர்வாதங்கள் உலகத்தில் உண்டு. ஒன்று உலக பிரகாரமான நன்மைகள், இரண்டாவது ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம், கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களின் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினாலே அவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த நாத்தானை கர்த்தர் இப்படி சொன்ன உடனே பரலோகத்திலே பரலோக ராஜ்யத்துக்குரிய காரியங்களை பார்க்கும்படி அவன் கண்கள் திறக்கப்பட்டது. என் அன்பு தேவ பிள்ளையே, உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களுக்காக மாத்திரம், உலக பிரகாரமான தேவைகளுக்காக மாத்திரம் ஆண்டவரை தேடி ஓடிக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை, பரலோக ராஜ்யத்துக்குரிய மேன்மைகளை கர்த்தர் நமக்கு தரும்படி விரும்புகிறார். எத்தனை ஆயிரங்கள் கோடிகள் செலவு செய்தாலும் தேவன் கொடுக்கிற சமாதானத்தை, தேவன் கொடுக்கிற மகிழ்ச்சியை, தேவன் கொடுக்கிற சுதந்திரத்தை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீ இதுவரைக்கும் கேட்ட உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை காட்டிலும் மேலானவைகளை இனி பெற்றுக்கொள்ள போகிறார். நம்ம எவ்வளோ பாக்கியசாலிகள் பாருங்களேன். நிச்சயமா இது எப்படி இருக்குமா? உன்னதத்துக்குரிய நன்மைகளாக இருக்கும், உன்னதத்துக்குரிய ஆசீர்வாதங்களாக இருக்கும். ஆகையால் தான் மத்தேயுல வாசிக்கிறோம், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், பிறகு இவையெல்லாம் கூட கொடுக்கப்படும். முதலாவது கர்த்தர் நமக்கு எதை கொடுக்க விரும்புகிறார்? உன்னதங்களுக்குரிய ஆசீர்வாதங்களை, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை, இந்த உலகத்தில் நாம் பெற்றுக்கொள்ள முடியாத நன்மைகளை கர்த்தர் நமக்கு கொடுக்க விரும்புகிறார். நீங்கள் இதை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீங்களா?
ஆகையால தான் அந்த வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறது. இதிலும் பெரிதானவைகளை நீ காணப்போகிறாய். உங்கள் குடும்பத்திலே, உங்கள் ஊழியத்திலே, உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையிலே, உங்களுடைய வியாபாரத்தில் இதுவரைக்கும் நீங்கள் பார்த்திராத ஆவிக்குரிய நன்மைகளை, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை, இதிலும் பெரிதான நன்மைகளை நீங்கள் காணும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். இந்த மா வருஷத்துடைய அந்த கடைசி பனிரெண்டாவது மாதம் தேவைகள் நிறைந்த மாதம். அநேக தேவைகள் இருக்கும். ஆனால் தேவைகளை காட்டிலும் பெரியவர் உங்களோடு கூட என்னோடு கூட இருக்கிறார். அவர் நம் தேவைகளை ஆச்சரியமாய் சந்திப்பார். நம் தேவைகளை பரிபூர்ணமாய் நடத்துவார். ஒன்றும் குறைவுபடாதபடி பாதுகாத்துக் கொள்வார். ஆம், என் அன்பு தேவ பிள்ளையே, இதிலும் பெரிதானவைகளை நீங்கள் காணும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்தப் போகிறார். இதிலும் பெரிதானவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். தேவ கரத்தில் ஒப்பு கொடுக்குறீங்களா? இன்றைக்கு இந்த வாக்குத்தத்தத்தை என் வாழ்க்கையில் நிறைவேறணும்னு விரும்புகிறீங்களா? இதிலும் பெரியா பெரிது பெரிதானவைகளை ஆண்டவர் எனக்கு செய்ய போகிறார் என்று நம்புறீங்களா? தேவ கரத்தில் ஒப்பு கொடுங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு அப்படியே செய்ய போகிறார். இதிலும் பெரிதானவைகளை கர்த்தர் எனக்கு செய்வார் என்று விசுவாசிக்கிறவங்க என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை கொடுத்து நம்மை நடத்த போகிறார். பெற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கிறீங்களா? சுதந்திரத்துக்குள்ள ஆயத்தமாக இருக்கிறீங்களா? இது வரைக்கும் உலகத்தின் தேவைகளை மாத்திரம் சொல்லி சொல்லி ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சிங்க. இனி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரை, இதை காட்டிலும் மேலானவைகளை, இதை காட்டிலும் பெரிதானவைகளை எனக்கு செய்யுங்கன்னு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது மேலானவைகளை நாடுங்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு கர்த்தர் இதுவரைக்கும் நீங்கள் பெற்றிராத பெரிதான காரியங்களை, ஆசீர்வாதங்களை, நன்மைகளை, கிருபைகளை உங்களுக்கு தந்து உங்களை வழிநடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த மாதம் முழுவதும் பெரிதானவைகளை காணும்படி செய்து நடத்தும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய செய்தீர் நன்றி. தேவைகளை சந்தியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.